சோதரா, ஓ சோதரா, சொல்லடா சோமா, சொல்லடா சோமா. இது 17 வருடமாக எழுதி உறங்கிக் கொண்டிருக்கும் பாடல். இது தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன். என்ன சிலேகன், நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா இருந்துச்சா? இது முதல் முறையா, இது அனைவருக்குமான பரிசு. இவருக்கு இப்பவே ஆரம்பிச்சிடுறேன், கொஞ்சம் இதை படிக்கணும், அதனால அந்த மேடையும் வேணும். பட் இவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு இதை பெரிய எங்க வச்ச இதை வைக்கணும், எனக்கு படிக்கணும். வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம், அவர் அன்போட வந்தாரு. அவர் அன்போட வந்த போது நான் சொன்னதை உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. எனக்கு இந்த பொன்னாடையெல்லாம் வேண்டாம், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க இல்லை, அவர் என்ன அப்படி பார்க்கல. அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்தேன், நிறைய இருக்கு. எனக்கும் தான். அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும். புலிக்கு எதுக்கியா பொன்னாடை? மேல பாருங்க, அதை தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது. இதை தொட்டு பார்த்துட்டேன். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள். இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்லை, டெமோக்ராட்டிக் ஃபைட்டர். போர்னா அது அசிங்கமா இருக்கு. அதனால தான் நாங்கள் திட்டுறதை குறைச்சிக்கிட்டோம். கோபம் இருக்குங்கிறது தெரியணும், இல்லைன்னா இழிச்சமாயன்னு நினைச்சிருவாங்க. அது திருமாங்கிறது நீங்க என்னையும் சேர்த்துக்கலாம். நான் எங்க வேணா தோள் கொடுக்க வருவேன். நான் யார்கிட்ட சொன்னேன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியணும். ஐயா, ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம்.
அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன். இதை நீங்க பூரா இடது பக்கமும் இழுத்துற முடியாது, காட்டுக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப முடியாது, பூரா அதை வலது பக்கம் அனுப்பி என்ன அகோரி ஆக்க முடியாது. நடுவில் இருப்பேன். என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள், அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோள் காத்து நிற்கும். மேல உட்கார என்ன சாதி பண்ணின்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதையே கிடையாது. நான் தோள் தூக்க வந்துட்டேன், இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன். இந்த பல்லக்கின் பேர் இந்தியா. ஒன்னு சொல்றேன், அதுக்கு 4 பிடி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காதீங்க. 22 பிடி இருக்கு. ஒவ்வொரு மொழியும் தோள் கொடுக்கும். இதுக்கு சொல்றேன், அதனால தான் சொன்னேன், இந்த திராவிடம்ங்கிறது என்னங்க, எல்லாரும் சேர்ந்தது தான். எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம். அது நாடு தழுவியது. போய் பாருங்க, அங்கிருந்து சிந்து நதி முதல் வைகை நதி வரை அது பரவி இருக்கிறது. அது மேலடி என்றால் அது கீழடி. 3 அடியில் உலகத்தை அளக்கலாம், நாங்கள் 2 அடியில் அளந்தோம். அது பேர் திருக்குறள். இங்க என்ன நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன், அவர் பேச்ச நீங்க கேட்கணும். இதெல்லாம் பேசிட்டேன், நான் நோட்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோடு பேசுவது தான், உண்மையாக பேசுவது தான் முக்கியம். உண்மையை பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பயம் இருக்காது. ஏன்னா உண்மைதானே. அப்புறம் என்ன நீங்க உண்மை பேசுறீங்க, ஜெயிக்கலையே, என்ன பண்றீங்க? சத்தியமே ஜெயத்தை எல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. சரி, உன்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள்? நம்பிட்டான் யா அப்படிங்கிறதானே. எப்படி நம்பினீங்க? உண்மை மாதிரி இருந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும். ஊறுகா மாதிரியாவது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். உனக்கு அது தெரியல, எங்களுக்கு தெரியுது. அதனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறவனுக்கு பொய் சொல்றவனு உடனே அடையாளம் தெரியும். உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா? நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா? பொய் பேசலைங்கிறது புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த போர் பறை உலகம் எல்லாம் கேட்கும். புரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோள் கொடுக்க, அவனையும் சேர்த்துக்குங்க, நீங்களும் வாங்க. அது நான் மையத்தில் இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால் பார்க்க முடியுது. இங்க காத்து அடிக்காது.
நாரிரும் காத்த. அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன். ஏய், மலத்தை பத்தி எங்கிட்ட பேசாத, எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவார், அள்ளுவார். அன்னைக்கு கல்கட்டாவில் தான் 908 நடந்த போது காங்கிரஸ்காரங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போய் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்தாங்க. காந்தியார் தான் போய் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார், காலை உண்டி. அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னேன்னா சந்தோஷம், சபாஷ், நான் தான் அது. அங்கே தாத்தா அதை அள்ளுவார், நானும் சேர்ந்து அள்ளுவேன். ஆனால் உனக்காக அள்ள மாட்டேன், எனக்காக அள்ளுவேன். ஏன்னா டெய்லி நீங்களா தானடா பண்றீங்க, அதனால என்ன நீ கூப்பிடு. கோபம் இல்லைங்க, புரிய வைக்கிறேன். நான் என் பிள்ளையிலேயே அடித்தது கிடையாது, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. சண்டை போடலாம், கத்தலாம், ஆனால் அடிக்கக்கூடாது. அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர். இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையாக இருந்தது. இன்னொரு பெரிய விழா, நான் கனவு கண்டுகிட்டு இருந்த விழா, அதுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சேலத்தில் நடக்குது. ஆனால் இதை இப்போ செஞ்சிடணும், இப்போ இது தேவை. அங்கே நிறையா பேர் பெரியவர்கள் இருக்காங்க. இங்கே ஆளே இல்லையான்னா இருக்கீங்க, இங்கேயும் நிறையா இருக்காங்க. இந்த ஒரு மேடையில் தான் ஆச்சரியமாக பார்த்தேன் நான். கலைஞன் இல்லையா, வழக்கமாக நாங்கள் மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், அங்கே இருந்தவங்கெல்லாம் ஆடிக்கிட்டாங்க. அதனால தான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன். நானும் கூத்தன் தான், ஞான கூத்தன். அது எங்க குரு பேர் ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார், என் மனதில் இன்னும் இருக்கிறார். அந்த ஞான கூத்தன் குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது? கட்டி பிடிச்சாச்சு, அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு. பறை பின்னாடி இருக்கு, படை இங்க இருக்கு. வெல்க வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய இந்திய மணித்திருநாடு. வணக்கம்.
பார்த்து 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 கண்டிப்பா வருவேன்.
அம்மா சார் வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா நிகழ்ச்சி தொகுப்பு இருக்கீங்க. எவ்வளவு வருஷம் கழிச்சு பார்க்கலன்னு பார்த்தீங்களா? இப்போ கலைஞர் நியூஸ் வந்துட்டேன். ஆனா நான் உங்களை எதிர்பார்த்துட்டே இருக்கேன் டிபேட்க்கு. ஆனா ஓகே இல்ல ஆள் இருக்காங்க எங்க ஃபேமிலி. ஆ நானும் சாப்பிட மாட்டேன். ஆஹா ஃப்ரேம் வேண்டாம், ஃப்ரேம் வேண்டாம். இல்ல இப்போ அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பு பண்றது கூப்பிடுவாங்க. வணக்கம் சார். அது ஊடக அரங்கம் கடைசியா போட்டிருக்காங்க. ஆனா தலைவர் சொன்னோடனே மாத்திருவாங்க. எது முதல்ல இருன்னு தலைவர் சொன்னோடனே மாத்திருவாங்க. இப்போ வணக்கம் சார், நிகழ்ச்சி தொகுப்பு. நல்லா இருக்கீங்களா? வாங்க, வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், ஃப்ரேம்ல இருந்தா தப்பா போயிடும். வருங்கால டிஎம்கே.